அன்பிற்குரிய கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் பாத சனி உங்களுக்கு சங்கடத்தை கொடுத்துட்டு இருக்காரு. இரண்டாம் இடத்திற்கு சனி பயிற்சி ஆகிட்டாரு. குடும்பத்தில் பிரச்சனை, பணப்பிரச்சனை, சொல்லக்கூடிய வார்த்தைகளால் பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது சார். எங்களுக்கு இந்த விடுவு காலமே இல்லையா, வேலை இல்லாமல் அவஸ்தைப்பட்டு அவமானப்பட்டாச்சு, துன்பப்பட்டு துயரப்பட்டு எல்லாம் பட்டாச்சு சார். இப்போ எங்களுக்கு நல்லது நடக்காதா அப்படின்னு கேட்டால் குரு உங்களுக்கு சாதகமான இடத்துக்கு வரார். நான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுடைய பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக உடன்பிறப்புகள் உதவி செய்யக்கூடிய சூழ்நிலை அமைச்சு கொடுப்பார். உடன்பிறப்புகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள், குடும்பத்தில் பிரச்சனை இருக்கு இல்லைன்னு சொல்ல, ஆனால் அந்த உடன்பிறப்புகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உடன்பிறப்புகளால் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், குரு பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்குது. குரு பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கிறதுனால 9ஆம் பார்வை உங்கள் முகத்தில் இருந்த அந்த மந்தத்தன்மை, சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு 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 விதமான டார்க் ஃபேஸ் இருக்கும். அவங்க வந்து இது வந்து not because of அவங்களுடைய கலர் கிடையாது, அவங்க கம்ப்ளெக்ஷன் அது கிடையாது. ஏதோ ஒரு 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 விதமான தடுமாற்றம், ஒரு விதமான தொய்வுத்தன்மை அது அவங்க மூஞ்சில காமிச்சுன்னு இருக்கும். இப்போ அந்த குரு பார்வை ராசிக்கு கிடைக்கிறதுனால ஒரு ஃப்ரெஷ்னஸ், உங்கள் மூஞ்சில ஒரு தெளிவு கிடைக்கும். சிந்தனையில் தெளிவு, செயல்பாடுகளில் தெளிவு, வேலை செய்யக்கூடிய விஷயத்துல தெளிவு, இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் கிடைக்கும். இது நாள் வரை அவமானப்பட்டு கொண்டிருந்த கும்பராசி நண்பர்களுக்கு இப்பொழுது அந்த அவமானம் விலகி மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். மூத்த சகோதரர்கள், இன்ஃபேக்ட் எனக்கு அண்ணனே கிடையாது சார் அப்படின்னா, யாரோ எப்பவோ உங்கள், அதாவது உங்களுடைய முன்னோர்கள், உங்கள் பெரியப்பா பையன் பெரியம்மா பையன் கான்டாக்டே இருக்காமல் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷமாக அவங்க கூட கான்டாக்டே இருக்காது. அவர் தேடி வருவார். அப்பா நான் உன்னை தான்ப்பா தேடின்னு இருக்கேன். எங்கே கான்டாக்ட் பண்ணுவீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரு இடத்துல ஒரு கோயிலில் கான்டாக்ட் பண்ணுவீங்க, மீட் பண்ணுவீங்க. ஸோ குலதெய்வ வழிபாடு செஞ்சு அதன் மூலமாக உறவுகளை புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற நாட்களாக இந்த குரு பெயர்ச்சி அமையக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் வியாபார ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்திற்கு குரு பெயர்ச்சி ஆகிறதுனால வியாபாரத்தில் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். உங்களுடைய projection towards business it will change. நீங்கள் வந்து உங்கள் பிஸ்னஸ் அப்படியே ஒரு தலைகீழ மாற்றுவீங்க. இத்தனை நாளாக வந்து பணம் இருந்தது செய்ய முடியல, இப்போ பணம் வரும், செய்ய முடியாமல் இருந்தது இப்போ மாற்ற போகிறீங்க. இது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். நீங்கள் வெளியூருக்கு போனீங்கன்னா, வெளியூரில் தான் சார் இருக்கேன், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கேன் அப்படின்னா இப்பொழுது குடும்பத்தோடு இணையறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். எப்போ அப்படின்னு கேட்டால் இது அக்டோபருக்கு மேலே. ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, குரு வந்து 6ஆம் இடத்துக்கு வராரு. 6ஆம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு 6ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தை பார்க்கிறார், குடும்பஸ்தானத்தை. குடும்ப ஒற்றுமை ஏற்படும். பிரிந்த குடும்பம் ஒன்றிணைவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் பேசக்கூடிய வார்த்தைகள் நிதானத்தோடு இருக்கணும். ஏன்னா 2ஆம் இடத்துல சனி இருக்காரு. தவறான வார்த்தைகள், தரம் தாழ்ந்த வார்த்தைகள் பேசுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. நீங்க தரம் தாழ்ந்த வார்த்தைகளை பேசினீங்கன்னா உங்க கூட எப்படி உங்க மனைவி இருப்பாங்க, இல்லை உங்க கணவர் இருப்பார்? ஒரு குடும்பம் அப்படின்னு சொன்னா மனைவி வந்து எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், சிரிச்ச முகத்தோடு இருக்கணும். அழுது வடிஞ்சிட்டு வீட்டுக்குள்ளே வந்தாலே ஏண்டா வரோன்ட்டு இருந்துட்டு, பழைய ட்ரெஸ்ஸை போட்டுண்டு, பழைய நைட்டி அதில் ஜிட்டு இருக்கும், அந்த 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 நைட்டியை எரிச்சா கூட அது எரியாது, அந்த அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு இருக்கு. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இப்போ உங்ககிட்ட ஒரு தெளிவு கிடைக்கும், நீங்களே ட்ரெஸ் பண்ணிப்பீங்க. இது ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் ரெண்டுமே ஒத்து வரும். ஆண்கள் வந்து அயன் பண்ணி நல்லா டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணிட்டு போனோம். பணம் இருக்கோ இல்லையோ, நம்மளை வெளிப்புற தோற்றம் நன்றாக இருக்க வேண்டும். குளிக்காமல் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? எனக்கு தெரிந்த சில நபர்கள்லாம் குளிக்கவே மாட்டாங்க. இப்போ கும்பராசியில் பிறந்தவங்க அவங்க குளிக்கிறதுக்கு அவ்வளோ சோம்பேறித்தனம் பண்ணுவாங்க. என்ன காரணம்னா ராசியில் சனி இருந்தார், இப்போ அது மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. அவங்களுக்கே யோசனை வரும், நான் தப்பு பண்ணுறோமோ, நம்ம குளிச்சா நல்லா இருப்போமோ அப்படின்னு அந்த யோசனையில் அவங்க செயல்படுவாங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களை சுற்றம் சூழ இருக்கக்கூடிய உறவினர்களுக்கும் இது நன்மையை ஏற்படுத்தும். ஏதோ ஒரு படத்தில் சொல்ல மாதிரி, குளிச்சா உனக்கு மட்டும் இல்லைடா, உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுன்னு. அதே சமயம் எட்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருந்ததுனால இத்தனை நாளாக எதிரிகள் அடங்கி இருந்தார்கள். இப்போ 9ஆம் இடத்திற்கு குரு பார்வை, பாக்கியஸ்தானத்துக்கு குரு பார்வை, எதிரிகளே உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி அதன் மூலமாக உங்களுக்கு மரியாதையை கொடுத்து அதன் மூலமாக உங்களுக்கு தெளிவை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான பயிற்சியாக இந்த குரு பயிற்சி இருக்கும். இந்த ராசியில பிறந்த இளம் ஆண் பெண்கள் 30 வயசு 35 வயசு திருமணமாகி ஒரு 8 வருஷம் ஆச்சு சார், எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா அவளுக்குள்ள இப்போ குழந்தை பாக்கியம் வரும். குடும்பத்தை ஏதாவது எப்படின்னா 2ஆம் இடத்துக்கு சனி பயிற்சி ஆகியிருக்காரு, குழந்தை பாக்கியம் 5ஆம் இடத்திற்கு குரு பயிற்சி ஆகியிருக்காரு. இந்த குழந்தை பாக்கியம் வர்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா குடும்பத்தில் பணத்தட்டுப்பாடு ஜாஸ்தி ஆகும். ஏன்னா ஹாஸ்பிட்டல் செலவு, அந்த மனைவியை கூட்டின்னு போகிற செலவு, குழந்தைக்கு ஏதாவது உடம்புக்கு முடியலன்னா அதுக்கு செலவு, இன்ஃபேக்ட் அந்த குழந்தைக்கு மாதம் மாதம் அந்த இன்ஜெக்ஷன் போடுற அதுக்கே நீங்கள் செலவு பண்ணணும். நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா உடனே டாக்டர் வந்து ஒரு எஸ்ஏ எழுதி கொடுத்துருவார், இவ்வளோ மருந்து நீங்கள் மாற்றணும், இதெல்லாம் போடுங்க, இதுக்கு அந்த குழந்தைக்கு வந்து அந்த பேம்பர்ஸ் இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி செலவுகள்லாம் அதிகரிக்கிறதுனால பணத்தட்டுப்பாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் பத்தாததுக்கு உங்கள் அம்மாவோட ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. இதெல்லாம் சமாளித்து தான் வாழ்க்கையில் வெற்றி பெறணும். அப்படிப்பட்ட ஒரு சமாளிப்பு நடவடிக்கையை இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார். தெளிவான சிந்தனையை கொடுப்பார். இத்தனை நாளாக உங்களுக்கு மனசில் தவறான சிந்தனைகள் இருந்தது. தைரியத்தில் நீங்கள் முடிவெடுத்தீங்க, குருட்டு தைரியம், நான் என்ன பண்ணேன் இவன் என்ன கேட்பான் அப்படின்ட்டு. எவனும் எல்லாருமே கேட்பாங்க. உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மாலேருந்து அண்ணன் தம்பிலேருந்து ரோட்டில் போகிறவன்லேருந்து எல்லாருக்கும் உரிமை இருக்குது. ஏன்னா because we are part of a society.
அந்த சொசைட்டியில் இருக்கிறவன் என்ன வேணால் கேள்வி கேட்கலாம். நான் கூட கேள்வி கேட்பேன், நீங்கள் கூட கேள்வி கேட்கலாம், என்னையும் கேள்வி கேட்கலாம். நிறைய பேர் கேட்குறீங்க, என்னையா பலன் போடுற அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு ஜோசியம் தெரியுமா அப்படின்ட்டு. எனக்கு தெரியுமா தெரியாதாங்கிறத நீங்கள் பலனை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு நெகட்டிவ் பலன்கள் இருந்தாலும் இந்த வருடம் 5ஆம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆகிறதுனால பூர்வ புண்ணிய பலம் அதிகரித்து முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு முயற்சி எடுங்க. இத்தனை நாளாக வீட்டில் அப்பா அம்மாவுக்கு இறந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு தர்ப்பணம் பண்ணாதவங்க தர்ப்பணம் பண்ணுங்க. திதி கொடுக்காதவங்க திதி கொடுக்கறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுவீங்க. அதே சமயம் உங்கள் அப்பா, உங்கள் தாத்தா இறந்துட்டார், உங்கள் அப்பா அதை அந்த காரியம் பண்ணாமல் இருக்காருன்னா அவரை நீங்கள் ப்ரெஷர் பண்ணி செய்ய வைப்பீங்க. ஸோ மொத்தத்தில் உங்கள் குடும்பத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்குவீர்கள். இதன் மூலமாக குடும்பத்தில் சில வாக்குவாதம் வரும், இல்லைன்னு சொல்ல, கணவன் மனைவி உறவுல கூட பெருசாக பாதிப்பு இல்லாமல் இருக்கும். இந்த வருஷத்தில் அக்டோபர் டு டிசம்பர் குரு 6ஆம் இடத்துக்கு வரும்பொழுது நல்ல வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக குடும்ப ஒற்றுமை ஏற்படும். அதுக்கப்புறம் டிசம்பர்லேருந்து அடுத்த ஜூன் வரைக்கும் குரு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கும் பொழுது பதவி கிடைக்கும், வியாபாரத்தில் முன்னேற்றம். படிக்கிற குழந்தைங்க குடும்ப பிரச்சனையை தள்ளி வச்சுட்டு படிப்பாங்க. என்றைக்குமே கஷ்டப்படுற குழந்தை தான் ஜெயிக்கும். அப்பேற்பட்ட கஷ்டம் உங்களுக்கு இப்போ இருக்குது. அதனால் உங்கள் குழந்தைகள் வெற்றி அடைவார்கள், உங்களால் குழந்தைகள் வெற்றியடையும். உடன்பிறப்புகளுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் வருது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது 2025-26 குரு பயிற்சியில தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல அனுசரணையான தெய்வம் வேண்டும். எந்த தெய்வத்தை வழிபட்டால் எங்களுக்கு நல்லது நடக்கும்னா, திருச்சியில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தால் திருச்சியில் இருக்கக்கூடிய தாயுமான சுவாமியை வழிபடுங்கள். இன்ஃபேக்ட் இப்படி கூட வச்சுக்கலாம். ஆண்களாக இருந்தால் கர்ப்பரக்ஷாம்பிகை கும்பகோணம் பக்கத்தில் இருக்கு. அதாவது கர்ப்பத்தை காக்கக்கூடிய தெய்வம் அம்பாள். அந்த கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மாட்ட போய் வழிபடணும். அதே பெண்களாக இருந்தால் நீங்கள் திருச்சியில் இருக்கும் மலைக்கோட்டையில், திருச்சி மலைக்கோட்டை ஃபேமஸ், அங்கே பிள்ளையார் கோயில் இருக்குன்னு நினைப்போம். ஆனால் அங்கே பிள்ளையார் ஃபேமஸ் கிடையாது. அது கீழே இருக்கக்கூடிய தாயுமான சுவாமி, தாயுமாக இருந்தவர் அந்த தாயுமான சுவாமியான சிவபெருமான். அந்த சிவபெருமானிடம் பெண்கள் வழிபடும் பொழுது, தங்களுடைய குறைகளை சொல்லும் பொழுது தாயுள்ளத்தோடு உங்களுக்கு அரவணைத்து நன்றி பாராட்டி நல்ல வினைகளை கொடுத்து உங்களுடைய கஷ்டங்களை போக்கக்கூடிய தெய்வமாக அந்த சர்வேஸ்வரன் விளங்கிடுவான்.